சில பெண்கள் சொர்க்கத்துடைய வாடைய கூட அடைய முடியாது. எந்த பெண்? டேய், திரியிறாங்களே ரோட்டு வழியே, தலையை காட்டிட்டு டிசைன் என்ற பேர்ல. இவங்களுக்கு சொல்லி கொடுங்க, சீதேவி, உங்களை பார்த்தது போதும் துனியால, ஆனா சொர்க்கம் போறது ரெண்டாவது, சொர்க்கத்துடைய வாடைய கூட உனக்கு அடைய இயலாது. காட்டுற கலச காட்ட சொல்லும், பிரச்சனை இல்லை. ஆனா சொர்க்கத்துடைய வாடைய கூட, ராயிஹத்துல் ஜன்னா, சொர்க்கத்துடைய வாடை மசீர கதா வகதா. நபி அவங்க சொன்னாங்க, 70 ஆண்டுகள், ஒரு ரிவாயத்துல 40 ஆண்டுகள் தூரத்திலிருந்தே வாடை வரும். நீங்க மூமினாக இருந்தா, யாரும் சொல்ல இயலாத, யார் மூமின், யார் முஸ்லீம், யார் முனாஃபிக் சொல்ல இயலாது. சக்கராத்துல விளங்கும். நீங்க மூமினாக இருந்தா மலக்குல் மவுத் உங்களுடைய சக்கராத்துல சொர்க்கத்துடைய மரக்கம்பை கொண்டு வந்து அப்படியே மூக்குல வைப்பார். சொர்க்கத்துடைய வாடை மூக்குல பட்டதோட அட்டாளச்சேனை வெறுத்தே வைத்து. அனஸ் பின் நதுர் ரலியல்லாஹு அன்ஹு உஹதுடைய யுத்தத்துல சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, சஹாபாக்களே, சொர்க்கத்துடைய வாடை உஹது மலையிலிருந்து எனக்கு வருது. சொன்னாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துல இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கெஞ்சினாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னும் கொஞ்சம் வாழுங்க உலகத்துல. ஏன்னா மனைவி தானே. சொர்க்க வாடை எப்ப கிடைச்சிச்சோ, அல்லாஹும்ம ரஃபீக்கல் அலா, அல்லாஹ் கிட்ட போய் வாரன்ட்டு போயிட்டார். ஆயிஷா ரலியல்லாஹு பார்க்குறாங்க, கை அப்படியே கீழே வந்துட்டு, ஸோ இதல்லா யஹ்தாருனா, எங்களை தேர்ந்தெடுக்காம போயிட்டீங்களே. யார் தேர்ந்தெடுக்க போறாங்க? இருக்க போறோமா அட்டாளைச்சேனையில? சொர்க்கத்துடைய வாடை மூக்குக்கு கிடைச்சா சகோதரர்களே, அதோட உலகம் வெறுத்துரும் எங்களுக்கு, பேய்த்துருவோம் அங்க. சொர்க்க வாடை இது. எப்படி வாடையா இருக்கும் சொர்க்கத்துல? கதவுல நுழைய முந்தி இது. சரி, சொர்க்கத்துக்குள்ள முதல் முதலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைஞ்சிருவாங்க. சொர்க்கம் என்ன, அபார்ட்மெண்ட் மாதிரியா? அஞ்சஞ்சு பேச்சஸ், 10 10 பேச்சஸ் காணி மாதிரியா? ஒவ்வொரு ஏக்கரா சொர்க்கம். சொர்க்கத்துடைய அகலத்தையும் நீளத்தையும் படிக்கணுமெண்டா சூரா ஹதீத படிக்கணும். ஏனெண்டா சொர்க்கத்துடைய அகலம் சூரா ஹதீதுல தான் வருது. சாபிகூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா கஅர்திஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்துக்கு போட்டி